ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கிட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணி நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை இதயபூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends. வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையணும் அப்படின்ற மாதிரி ஆசைகள், லட்சியங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஆசைகள், லட்சியங்களை நீங்கள் அடைவதற்கு சித்தர்கள் இரண்டு விதமான சிம்பிளான வழிகளை சொல்லியிருக்கிறாங்க. அது ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே போதுமானது. சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நல்ல உயர்வை அடைய முடியும். இதை மன உறுதி அதிகமாக இருப்பவர்கள் மட்டுமே கடைபிடிக்க முடியும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதை பற்றின விஷயங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு எப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல துலாம்ல கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் மூன்று மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு பிறகு ஆறாம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. ஏழாம் இடத்துல சனி பகவானும் எட்டாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீங்கள் உடைத்தெறியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்க நண்பர்களே. இதுவரைக்கும் தடைகள் இருந்திருந்தால் அதெல்லாம் உங்களது பழைய முயற்சிகள் காரணமாக தானாக விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்குவீங்க. அதுக்கான நேரம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. அதுக்கான முதலீடுகளை நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை பெற்று நல்ல ஒரு நாலேஜ் ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் செயல்படுத்தலாம். இன்றைய தினம் உங்களது உற்சாகம் அதிகமாகவே இருக்குங்க. அது ஒரு கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கை மிக மிக வெளிச்சமாக ஒரு பிரகாசமாக உங்களுக்கு தெரியுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அந்த நுகர்வுகள் இன்பம் காரணமாக உங்களது கண்கள் பிரகாசமாகும். இன்றைய தினம் நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை அமையுதுங்க. அலுவலக பணிகள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த மாதிரி மாற்றங்கள் இன்றைய தினம் அலுவலக பணிகள் ஏற்படுங்க. நல்ல நல்ல ஐடியாக்கள் இன்னைக்கு உங்க மனசுல உதயமாகும். அவற்றை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துவீங்க. உங்க செயல்பாடுகள், உங்களுடைய தேர்வுகள், நீங்க செயல் நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய விஷயங்கள்ல நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்கள் செலெக்ஷன் வந்து சூப்பராக அமையும். உங்களது பண வரவுகள் இன்றைய தினம் மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் அமையக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்க நண்பர்களே. அலுவலக பணிகள்ல சில மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. மற்றவங்க கருத்துக்களுக்கு நீங்கள் மதிப்பளித்து அதன் மூலமாக உங்களது காரியங்கள் நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மற்றவங்க கருத்துக்களுக்கு நீங்கள் மதிப்பளிக்கிறது மூலமாக உங்களுக்கும் நல்ல ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றவங்களுக்கும் உங்க மேல ஒரு நல்ல பெயர் வருங்க. சில புகழ்மிக்க விஐபிகள் சந்திப்பு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் சில காஸ்ட்லியான திங்ஸை வாங்கி அதன் மூலமாக உங்களது ஸ்டேட்டஸை கொஞ்சம் உயர்த்திக்கணும் அப்படின்ட்டு நீங்க ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. பழைய பிரச்சனைகள் இது வரைக்கும் உறுத்திட்டே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க ஞாபகம் மறதியில ஞாபகம் சம்பந்தமான பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்திருந்தா அதெல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய இன்றைய சிந்தனைகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்காக இன்னைக்கு அதிகமாக நீங்க யோசிக்கக்கூடிய நாளாக அமையுது நண்பர்களே. போட்டித் தேர்வுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸும் இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடைய சிறப்பான ஒரு கவனம், அட்டென்ஷன் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அது மிக சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தர உறுதுணையாக அமையும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சியில் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய, தடைகள் விலகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஆரஞ்சு மற்றும் கோல்டு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் லக்கியஸ்ட் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது, நம்பர் நைன் இன்னைக்கு யூஸ் பண்ணலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளை நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. உங்கள் சூழ்நிலைகள் இன்னைக்கு அலுவலக பணிகளை வேற லெவலில் நல்ல மாற்றத்தோடு காணப்படும். அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் காது கொடுத்து கேட்டு செயல்படுறதுனால உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் உயரும் நண்பர்களே. உங்கள் செயல்பாடுகளும் மிகச்சிறப்பான நல்ல ஒத்துழைப்போடு நடைபெறும். மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்கள் ஞாபக மறதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். இன்றைய தினம் போட்டித் தேர்வுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் உடல்லையும் ஒரு விதமான மந்தத்தன்மை, சோர்வு இருந்தால் அதெல்லாம் நீங்கிவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் சிறப்படும், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பழைய பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்திருந்தா ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இன்னைக்கு நல்ல தீர்வு உங்களால் காண முடியுங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஆனால் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய ஒரு புரிதல், ஒரு சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கு நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.